அகத்தீசாய நமக. அடி ஆழ்நிலை தவநிலை புரியும் ஆற்றல் கொண்டவனே போற்றி. ஆற்றலாய் அமர்ந்தவனே ஆற்றலின் வடிவமே போற்றி. அகிலமே அண்டமே ஆளும் தன்மைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் உண்மை ஞானவானே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சற்சங்க விழா காணும் ஆற்றல் பெறும் சபைதனிலே ஆற்றலாய் அமர்ந்து உலகோர்களை வழிநடத்த வழிநடத்த வரும் சிவமகா வாலை சித்தனுக்கு திருவடிகள் போற்றி போற்றி என்று அகத்தியன் வழங்கும் ஆற்றல் கொண்ட போற்றிகளை சற்சங்க விழா நாயகனாய் அமரும் சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்கும் ஏகாதசி பெருநாள் ஆசியாய் வழங்குகின்றோம் யாம் அகத்தியம்.
அகத்தீசாய.
அகத்தீசாய நமக.
ஓம் அகதி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.